ஓம் ஈஸ்வரா குருதேவா. அம்மா அப்பா அருளால், சாமி சாமிமா சர்க்குருதேவர் அருளால், துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் உயிரொளி உடல் முழுவதும் படர்ந்து இரத்த நாளங்களில் கலந்து இரத்த நாளங்களில் உள்ள ஜீவணுக்கள் ஜீவ ஆன்மாக்கள் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை சுரூபா. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது உயிரே கடவுள் புத்தகத்திலிருந்து என் குடும்பத்தை காட்சியாக காண்பித்தார். தலைப்பு என் குடும்பத்தை காட்சியாக காண்பித்தார். அப்பொழுது ஒரு முரட்டு குரங்கு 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 கூட்டங்களை விரட்டி கடித்து கொண்டிருந்தது. அப்போது சின்ன குட்டிகள் ஓடி வந்து தாய் குரங்கை தாவி கட்டிப்பிடித்துக் கொள்வதும், தாய் குரங்கு குட்டிகளை எடுத்து தாய் குரங்கு குட்டிகளை எடுத்துக்கொண்டு ஓடுவதை பார்த்த தாய் குரங்கு குட்டிகளை எடுத்துக்கொண்டு ஓடி போ ஓடிப்போவதை பார்த்த என் மனம் அலை மோதிக்கொண்டு என் குழந்தைகளை பார்க்க வேண்டும் என்ற எண்ணமும் ஏக்கமும் அதிகரித்தது. மயக்கம் வந்து மரத்தடியில் அப்படியே சாய்ந்து விட்டேன். மயக்க நிலையில் என் குடும்பத்தில் நடக்கும் நிகழ்ச்சிகள் காட்சியாக காட்சியாக தெரிந்தன தெரிகின்றன. என் மூத்த பையன் லாரிக்கு டயர் வாங்கவும் ரிப்பேர் செலவுக்கு பணம் வேண்டும், எங்காவது எங்காவது பணம் வாங்கி கொடு என்று என் மனைவி மனைவியிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றான். பணத்திற்கு நான் எங்கு போவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் என்று என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது பணம் வாங்கி தருகிறாயா இல்லையா என்று மிரட்டுகின்றான் பையன். உன் அப்பாவிடம் போய் கேள் என்று சொன்னவுடன் வீட்டை அடமானம் வைத்து பணம் தருகிறாயா இல்லையா என்று மிரட்டுகின்றான் பையன். அப்போது என் மனைவி அழுது கொண்டே கையில் இருக்கும் பணத்தை எல்லாம் தொலைத்து வயலையும் அடமானம் வைத்து தொலைத்து தொலைத்து விட்டாய், இனி வீட்டை அடமானம் வைத்து வைத்து உனக்கு கொடுத்துவிட்டு நாங்கள் எங்காவது விழுந்து சாக வேண்டியதுதான் என்று சொல்லி சத்தம் போட்டு அழ அழ ஆரம்பித்து விட்டார். இதை பார்த்து கொண்டிருந்த இரண்டரை வயது பையனும் பெண் குழந்தைகளும் அழுது கொண்டே அப்பா வரட்டும் சொல்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது என் மனைவி கடைசி பையனை தூக்கி கொண்டு மற்ற இரு பெண்களையும் கூட்டிக் கொண்டு குளம் குட்டையில் விழுந்து சாவோம் என சொல்லிக்கொண்டு வீட்டை விட்டு வெளியில் வெளியில் செல்கின்றார்கள். அச்சமயம் அக்கம் பக்கம் உள்ளவர்கள் என் மனைவியையும் குழந்தையையும் குழந்தைகளையும் தடுத்து நிறுத்தி என் பெயரை சொல்லி, பாவி பயல் இப்படி செய்துவிட்டு எங்கோ போய்விட்டானே என்று ஏசுகிறார்கள். அவ்வாறு என் உடலில் உணர்வுகள் உந்தப்பட்டு மயக்கம் தெளிந்து எழுந்து உட்கார்ந்த உட்கார்ந்தவுடன் இது என்ன வாழ்க்கை என்ற வெறுப்பு மேலோங்கி தற்கொலை தற்கொலை செய்யும் கொள்ளும் தற்கொலை தற்கொலை செய்து கொள்ளும் உணர்வுகள் உந்தப்பட்டு எழுந்து நீர்வீழ்ச்சியை நோக்கி நடக்கலானேன். அச்சமயம் மாலை ஆறு மணி இருக்கும். திடீரென்று குருதேவர் காட்சி கொடுத்து, நான் சொல்வதை செய்கின்றேன் என்றாய், இப்பொழுது சாகப்போகின்றேன் என்று சொல்கிறாய் என்று சொல்லி சிரிக்கத் தொடங்கிவிட்டார். உடனே என் கலக்கம் தீர்ந்தது, மனம் அமைதியடைந்தது. ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்தேன். குருதேவர் காட்சி கொடுத்த நிலையிலேயே உபதேசிக்கலானார். சூரியன் எவ்வாறு தனக்குத்தானே வெப்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றதோ அதே போன்று அதே போன்று சூரியனில் உதித்த உயிரணு சூரியனால் பிரபஞ்சத்தில் வீசப்பட்டு சூரியனை போன்று தனக்குத்தானே வெப்பத்தை உருவாக்கும் துடிப்பு நிலை கொண்ட உயிரணுவாய் பிரபஞ்சத்தில் மிதந்து கொண்டிரு பிரபஞ்சத்தில் மிதந்து கொண்டிருந்ததை புவியால் ஈர்க்கப்பட்டு புவியில் மிதந்து தாவர இனங்களில் வீழ்ந்து தாவர சத் தாவர சத்தினை ஈர்த்து நுண்ணிய கிருமியாய் உடல் பெற்று சில நாட்களில் உடலில் வளர்ச்சி பெற்ற நுண்ணணுக்கள் உயிரில் ஆத்மாவாக சேர்ந்து கிருமியான உடல் கிருமியான உடல் மடிந்து விடுவதும், கிருமியின் உடல் கிருமியின் உடலில் இயங்கும்போது உயிரில் ஆத்மாவாக சேர்த்து கொண்ட உணர்வின் சத்து மறுபிறப்பாக மறு உடல் புழுவாக உருபெற்று உடல் ஜீவிப்பதும், இவ்வாறே ஒவ்வொரு உடலிலும் உணவும் உணர்வும் எடுத்துக்கொண்ட எடுத்துக்கொண்டு ஜீவித்த நிலைகளுக்கொப்ப பூச்சி பூச்சியாகவும் பாம்பாய் பறவையாய் மிருகமாய் இவ்வாறு பல கோடி ஜென்மங்கள் பிறந்து இறந்து மனித உடல் வரை உருவாக்கியது உயிரின் துடிப்பின் ஈர்ப்பின் நிலையால்தான் என்பதை முன்பு காட்சியாக காண்பித்து உணர்த்தியுள்ளேன் என்று கூறினார். உன் வாழ்க்கையில் குடும்பப்பற்றும் குழந்தை குழந்தைகளின் பால் உனக்குள்ள பாசத்தால் உன் உடலில் வளர்த்து கொண்ட உணர்வுகள் உந்தப்பட்டு எவ்வாறு உன் உடலில் செயல்படுகின்றன என்பதை நீ அறிந்து உணரவே உன் உணர்வுகளை உந்தச் செய்து உன் குடும்ப சூழ்நிலை சூழ்நிலைகளை காட்சியாக காணச் செய்தேன். ஆனால் நீ காட்சியாக கண்ட நிகழ்ச்சியினால் நிகழ்ச்சிகளினால் உன் உடலில் உணர்வுகள் உந்தப்பட்டு நீ சுவாசித்த மூச்சால் நீ சிந்திக்கும் திறன் இழந்து உடல் சோர்வடைந்து தற்கொலை செலு தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணம் உருபெற்று உன் குழந்தைகளின்பால் உள்ள பாசத்தை மறந்து உன் உடலையும் மாய்த்துவிட செயல்படுத்தியது அல்லவா உன் சோர்வடைந்த உணர்வுகள் என்றார். இதை போன்றே சுற்றுப்புற சூழ்நிலைகளினால் ஏற்படும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் புலனறிவால் ஈர்க்கப்பட்ட உணர்வின் சுவாசத்தால் உடலில் உள்ள உணர்வுகள் உந்தப்பட்டு தீய செயல்கள் செயல்படுத்த வல்ல தீய உணர்வுகளை மாய்த்திட நான் உனக்கு ஆத்ம சுத்தி செய்து கொள்ளும் ஆற்றல் பெற கற்றுக் கொடுத்ததை நீ முயன்று ஆத்ம சுத்தி செய்து கொள்ளும் ஆற்றலை ஏன் பெறவில்லை என்று கேட்டுவிட்டு தியானத்தில் அமர்ந்து விடுவதற்குள் ஆத்ம சுத்தி செய்து கொள்ளும் உணர்வின் ஆற்றலை பெறும்படி பல நிலைகளை உணர்த்திவிட்டு மறைந்து விட்டார். மீண்டும் இந்த பேராவை படிக்கிறேன். இதை போன்றே சுற்றுப்புற சூழ்நிலைகள் இதை போன்றே சுற்றுப்புற சூழ்நிலைகளினால் ஏற்படும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் புலனறிவால் ஈர்க்கப்பட்ட உணர்வின் சுவாசத்தால் உடலில் உள்ள உணர்வுகள் உந்தப்பட்டு தீய செயல்கள் செயல்படுத்த வல்ல தீய உணர்வுகளை மாற்றிட மாய்த்திட நான் உனக்கு ஆத்ம சுத்தி செய்து கொள்ளும் ஆற்றல் பெற கற்றுக் கொடுத்ததை நீ முயன்று ஆத்ம சுத்தி செய்து கொள்ளும் ஆற்றலை ஏன் பெறவில்லை என்று கேட்டுவிட்டு தியானத்தில் அமர்ந்து விடிவதற்குள் ஆத்ம சுத்தி செய்து கொள்ளும் உணர்வின் ஆற்றலை பெறும்படி பல நிலைகளை உணர்த்திவிட்டு மறைந்துவிட்டார். குருதேவர் கூறியபடி தியானத்தில் அமர்ந்தேன். அன்று இரவில் நேரம் தெரியாது. நான் தியானத்தில் அமர்ந்திருக்கும் இடத்தில் சிறிது தூரத்தில் காட்டுப் பன்றிகள் உருமிக்கொண்டு வருவதை வருவது காதில் கேட்கின்றது. சிறிது நேரம் என் அருகில் உருமல் சத்தம் கேட்டது. அச்சமயம் பயத்தால் உடல் சிரி சிலர் சிலிர்க்கின்றது. அப்பொழுது குருதேவர் கூறியபடி தியானத்தில் ஒருவித உணர்வை ஈர்த்து சுவாசிக்கின்றேன். பயம் நீங்கி மனம் திடப்படுகிறது. பன்றிகள் கூட்டம் விலகிச் செல்கின்றன. பின்பு நடுநிசி இருக்கும். ஒருவித ஒலிகளை எழுப்பிக் கொண்டு கரடிகள் கூட்டம் என் அருகில் வருகின்றன. எனக்கு மிக அருகில் கரடிகள் கூட்டங்கள் கூட்டங்களின் ஒலிகளை கேட்டவுடன் கண்களை திறந்து விட்டேன். என் எதிரே கரடிகள் இரை எடுத்து கொண்டிருப்ப கொண்டிருப்பதை பார்த்தேன். பார்த்தவுடன் எனக்கு பயம் அதிகரிக்க அதிகரிக்கவே குருதேவரை நினைத்து கண்களை மூடி தியானிக்கலானேன். அதன் பிறகு விடியும் வரை என்ன நடந்தது என்று எனக்கு தெரியாது. பகல் பன்னெண்டு மணிக்கு தியானத்தை கலைத்துவிட்டு குருதேவர் காட்டிய இலைகளையும் கனிகளையும் ஆகாரமாக எடுத்து சாப்பிட்டுவிட்டு மரத்தடியில் படுத்து உறங்கிவிட்டேன். விழித்ததும் காட்டிற்குள் சிறிது சுற்றி பார்க்கச் சென்றேன். ஒரு இடத்தில் மலைகளின் இடுக்குகளில் கற்கள் சிறிதும் பெரிதுமாக அடுக்கி வைத்து இருந்தது. அதை போய் பார்க்கச் சென்றேன். அதன் அருகில் சென்று பார்க்கும்போது மனிதர்கள் மனிதர்கள் அடுக்கி வைத்தது போன்று தெரிந்தது. கற்களின் இடுக்கில் உற்று பார்த்தேன், உள்ளே என்ன இருக்கின்றது என்று. உள்ளே இருந்ததோ பெரிய கரடிகள் கரடிகளும் குட்டிகளும். என் வாசனையை நுகர்ந்ததோ என்னவோ உருமத் தொடங்கிவிட்டது. எனக்கு பயம் வரவில்லை. நான் மெதுவாக நகர்ந்து விட்டேன். ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை சொருவா. இந்த அளவில் ஞானகுரு என்று அழைக்கப்படுகின்ற மாமகரிஷி வேணுகோபால சுவாமிகள் இதை நிறைவு செய்து கொள்கிறார்கள். அதாவது இந்த உயிரை கடவுள் புத்தகத்தில் அவங்களுடைய அனுபவத்தை மிக சிறப்பாக நமக்கு கொடுக்குறாங்க. எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் அந்த ஆத்ம சுத்தியை மறந்து விடாது நினைவு கொண்டு வந்து எந்த சந்தர்ப்பத்திலும் எல்லா இடத்திலும் அந்த ஆத்ம சுத்தியை செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்து கொள்ளும் பொழுது தெளிவும் பொருளறிந்து செயல்படக்கூடிய ஞானமும் சக்தியும் கிடைத்து மகிழ்ச்சியை உருவாக்கி தரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இந்த அளவில் இதை நிறைவு செய்து கொள்ளலாம். ஓம் ஈஸ்வரா குரு தேவா. குருவே சரணம், குருவே துணை.